அகநானூறு பாடல். நெய்தல் தலைவன் கொடுமை. திணை: நெய்தல். துறை: பகற்குறி வந்து நீங்கும் தலைமகற்குத் தோழி சொல்லியது. பாடியவர்: சேந்தன் கண்ணனார். பாடப்பட்டவர்: தலைமகன். கரிய சிறுகுரல் நெய்தலொடு காவி கூம்ப. எரி திரை ஓதம் தரல் அனாதே. துறை: மருங்கின் போகிய மாக்கவை மருப்பின். இருஞ் சேற்று ஈர் அலை அலவன் நீப்ப. வழங்குநர் இன்மையின் பாடு அன்றன்றே. கொடு நுகம் நுழைந்த கணை கால் அத்திரை. வடி மணி நெடுந் தேர் பூண ஏவாது. ஏந்து எழில் மழை கண் இவள் குறையாகச். சேந்தனைச் சென்மோ பெரு நீர்ச் சேர்ப்ப. இலங்கு இரும் பரப்பின் எரி சுறா நீக்கி. வலம்புரி மூழ்கிய வான் திமிர் பரதவர். ஒலி தலை பணிலம் ஆர்ப்ப கல்லென. கலிகெழு கொற்கை எதிர் குழ இழிதரும். குவ மணல் நெடுங் கோட்டு ஆங்கண். உவக்காண் தோன்றும் எம் சிறு நல் ஊரே. கடற்கரை சிறிய ஒலியையுடைய நெய்தல் மலர்களோடு காவி நிற மலர்களும் குவியத் தொடங்குகின்றன. அலைகளால் எறியப்படும் நீர் தொடர்ந்து வருவதில்லை. துறை: பக்கத்தில் சென்ற பெரிய கிளையையுடைய கொம்பினை உடையதும், கரிய சேற்றில் உள்ள ஈரமான பொந்தில் இருந்து நண்டுகள் வெளியேறுகின்றன. யாரும் வராததால் அந்த இடமே அமைதியாக இருக்கிறது. தலைவன் வளைந்த நுகத்தில் பூட்டப்பட்ட அம்பை போன்ற கால்களை உடைய குதிரைகள் அழகிய மணிகட்டிய நீண்ட தேரில் பூட்டப்படாமல் இருக்கின்றன. என் தலைவனே, பெரிய கடற்பகுதிக்குச் சென்றுள்ள நீ என் காதலியின் வாட்டத்தை உணர்ந்து திரும்பி வா. பரதவர் ஊர் ஒளி வீசும் பெரிய கடலில் எறியப்படும் சுறா மீன்களை நீக்கி வலம்புரிச் சங்குகளை மூழ்கச் செய்து பெரிய திமில் படகுகளை உடைய பரதவர்கள் ஒலிக்கும் சங்குகளை ஆர்ப்பரிக்கச் செய்து ஆரவாரமான கொற்கை நகரில் வரவேற்க, குவிந்த மணல் மேடுகள் நீண்டிருக்கும் இடத்தில் எங்கள் சிறிய நல்ல ஊர் மகிழ்ச்சியுடன் காட்சியளிக்கும். சிறுகுரல் நெய்தல் பூக்கள் வாடி அலை ஓய்ந்து துறை வெறிச்சோடிருக்கிறது. யாரும் வராததால் உப்பங்கழியில் நண்டுகள் சுதந்திரமாக திரிகின்றன. வண்டிகள் ஓடாததால் மணல் திட்டுக்கள் அமைதியாக உள்ளன. தலைவன் பிரிவால் வாடும் தலைவி அவனை கொற்கைக்குச் செல்ல வேண்டாம் என கெஞ்சுகிறாள். அங்கே சுறா மீன்கள் நிறைந்திருக்கும் பரதவர்கள் சங்கு குளித்து ஆரவாரம் செய்வர். எங்கள் ஊர் மணல் மேடுகளுடன் அழகாக இருக்கும், ஆனால் நீ பிரிந்து சென்றால் அது சோகமாக இருக்கும் என்கிறாள்.